இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்கள்ல அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது உறுதியாக பதிவாகும். சில இடங்கள்ல மழை நமக்கு குறைவாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழை பொழிவு சற்று நமக்கு கூடுதலாகவே ஏற்கனவே இந்த அக்டோபர்லேயே நமக்கு எழுபது சதவீதம் கூடுதலாக நிறைய இடங்கள்ல பதிவானதை பார்த்தோம். ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் அதீத கனமழை இந்த அக்டோபர்லேயே நமக்கு பதிவாயிடுச்சு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்லாம் அதிக கனமழையானது அக்டோபர்லேயே நமக்கு வந்து பதிவாகிடுச்சு. ஆகவே போதுமான மழையை விட கூடுதல் மழையும் தென் மாவட்டத்துல மிக அதிகமாக பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதங்கள்ல உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வட தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இது இன்னும் ஆரம்பம் தான். வடகிழக்கு பருவமழை தொடங்கியே ஒரு பதினஞ்சு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே புயல் வரலன்னு சொல்லி கவலைப்பட்டா எப்படி? அதனால கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. இந்த தொடங்கிய ஒரு பதினஞ்சு நாள்லயே வந்து இந்த அளவுக்கு ஒரு மழை தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கு அப்படி.